சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ணலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா கழுவி இருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு இதை வந்து குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டுக்கலாங்க. குக்கரில் போட்டு கொஞ்சம் இதுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டு இதை வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் சில பேர் வந்து இதை அந்த ஒரு அதாவது அரிப்பு ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் இதில் வந்து புளித்தண்ணி கூட விட்டு கூட வேக வச்சுக்கலாம். எங்கள் வீட்டு பழக்கம் என்னென்னா புளித்தண்ணி விட்டு தான் எங்கள் அம்மாலாம் வேக வைப்பாங்க. நான் வந்து இப்போ கொஞ்சமாக லைட்டாக இதுக்கு பாருங்கள், கொஞ்சமாக புளித்தண்ணி விட்டு இதை வந்து வேக வைக்க போகிறேன். இது கொஞ்சமாக புளித்தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் விட்டால் போதும் புளித்தண்ணி. இப்போ புளித்தண்ணி விட்டுருக்கேன். இதை புளித்தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு இது வெயிட் போட்டு ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வெந்தாச்சு. கொஞ்சம் நல்லா ரொம்ப சூடாக இருந்தனால ஆறிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உரிச்சிக்கலாம். இதை ஈஸியாக உரிக்க வரும். இத்தோலில் கொஞ்சம் எதான மண் இருக்கணும்னு தனியாக ஒரு பிளேட்டில் இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு ஃபுல்லாத்தையும் உரிச்சிடலாம். இதை ஃபஸ்ட்டு உரிச்சிடலாம். பூராத்தையும் நல்லா தோல் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம விருப்பம் போல் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவும் இல்லாமல் மெலிசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக இதை வந்து நெருக்கி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் இது வழவழப்பு தன்மை இருக்கக்கூடியது தான். ஆனால் இதுலேயும் நம்மளுக்கு தேவையான சக்தி இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக எல்லாத்தையும் இது பூராத்தையும் இந்த மாதிரி நறுக்கி வச்சிடலாம். இது பூராத்தையும் இந்த மாதிரி ஃபுல்லாக இது பூராத்தையும் நெருக்கிடலாம் இந்த மாதிரி. இப்போது நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இதில் வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், இது வந்து கரம் மசாலா தூள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் தான். இது வந்து ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் பொடி, இதெல்லாம் இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நம்ம கையில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடணும். ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம விட்டுடலாம். நல்லா இந்த உப்பு காரம்லாம் இந்த கிழங்கு வந்து நல்லா ஏறிக்கும். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா 1/2 அன் ஹவர் நல்லா இதில் வந்து ஊறிடுச்சு பாருங்கள். மூடி வச்சுருந்தேன், நல்லா போட்டு ஊறிடுச்சு. இப்போது நம்ம ஒரு கடாயை போட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டாச்சு. கொஞ்சம் லைட்டாக உளுந்து கூட போட்டுக்கலாம்.
கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து சேர்த்துட்டு உளுந்து ரொம்ப செவக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை போடலாம். ஏன்னாக்கா இது ரொம்ப நேரம் நம்ம கொஞ்சம் ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அப்போ வந்து உளுந்து வந்து ரொம்ப செவந்துடும். அதனால் ஓரளவுக்கு பாருங்கள், ஓரளவுக்கு செவந்த உடனே இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக இப்படி பண்ணி ரொம்ப ப்ரெஸ் பண்ணாமல் லைட்டாக விட்டு விட்டு இதை அப்படியே நம்ம நல்லா எண்ணெயில் வறுத்துட்டே இருக்கலாம். ஒரு 10 to 15 minutes நல்லா பண்ணும்போது தான், ஃப்ரை ஆகும்போது தான் நல்லா மொர மொர மொரன்னு அருமையாக இருக்கும் சேப்பங்கிழங்கு வறுவல். இப்போ இது ஒரு 10 to 15 minutes கொஞ்சம் லைட்டாக வதக்கி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போது இது முதலேயும் ஆட் பண்ணலாம், இப்போவும் ஆட் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் கடல மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, இது ரெண்டையும் சேர்த்திங்கன்னா நல்லா அது ஒன்றுக்கு ஒன்று சேராமல் நல்லா வரும். இப்போது ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். கடலை மாவும் அரிசி மாவும் கொஞ்சம் சேர்த்து வதக்கினீங்கனாக்கா இதில் இன்னும் ஒன்று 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 ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸும் ஒரு ஒரு பீஸும் ஒட்டாமல் நல்லா வரும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிட்டு பார்க்கலாம். பாருங்க, முற முற முறன்னு நல்லா தனியாக உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எதுக்காக இருந்தாலும். இப்போ நம்ம எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அருமையான ஒரு சேப்பங்கிழங்கு இதில் வந்து ஒட்டாமல் வந்துருக்கு பார்த்தீங்களா? சேப்பங்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம இது மேலே லைட்டாக கருவேப்பிலையை இப்படி போட்டு ரொம்ப அருமையான ஒரு வறுவல் ரெடி. இதை வந்து நம்ம எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பண்ணுற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.